அன்பிற்கினிய ஆசிரியர் தோழமைகளை, U G T R B நியமனத்தேர்வு அலகு ஐந்துல ஐஞ்சிறும் காப்பியங்களில் ஒன்றாகிய நீலகேசி குறித்த தகவல்களை இலக்கிய வரலாறு நூல்களின் அடிப்படையில் பார்க்கலாம். முதல் இலக்கிய வரலாறு நீலகேசி குறித்த தகவல்கள். நீலகேசி என்றால் கருத்த கூந்தலை உடையவள் என்று பொருள். ஆசிரியர் பெயர் தெரியவில்லை. பத்து சருக்கங்களை கொண்ட நூல் இது. பதிக உரை சருக்கம் நீங்களாக பத்து சருக்கங்கள். பாடல்கள்னு பாக்குறப்ப எட்நூத்தி தொண்ணூற்றி நான்கு பாடல்களை கொண்டது. நீலகேசி தெருட்டு என்ற வேறு பெயரும் உண்டு. நீலகேசி தெருட்டு, நீலகேசி திரட்டு என்றெல்லாம் வேறு பெயர்களை கொண்டதுதான் நீலகேசி. சமண முனிவர் முனிச்சந்திரனை நீலி என்ற பெண் அச்சுறுத்தி மயக்க முயல்கிறாள். மயங்காத முனிவர் அறிவுரை கூற அவள் திருந்தி சமண மதத்தை ஏற்று பிற சமயவாதிகளை வெற்றி கொள்கிறாள். இதுதான் நீலகேசியோட கதை சுருக்கம். சமணம் அல்லாத பிற இந்திய சமயங்களின் கோட்பாடுகளை தர்க்க முறையில் மறுத்துரைக்கும் நூல் இது. ஒரு தர்க்க நூல். குண்டலகேசி என்ற நூலுக்கு மறுப்பாக எதிராக எழுதப்பட்ட நூல் நீலகேசி. உரையாசிரியர் சமய திவாகர வாமன முனிவர். இவ்வுரைக்கு சமய திவாகர விருத்தி என்ற பெயரும் உண்டு. மேற்கோள்கள் கொடுத்திருக்காங்க. கோரல் பொய்த்தல் கொடுங்களவு நீக்கி பிறன்மனை கண்மேல் சேரல் இன்றி செல்லும் பொருள் மேல் சென்ற சிந்தை வேட்கையினை ஆறு கிற்பின் அமர் உலகம் நுண்கண் கடியதாம் என்றான் நீரும் ஓடும் நிழல் மணியும் பொன்னும் நிகரா நோக்குவான். எல்லாமே அழியக்கூடியது இந்த உலகத்துல, இறைவன் திருவடி மட்டும்தான் நிலையானது அப்படிங்கிற விளக்கக்கூடிய பாடல் தான் இந்த பாடல். இரண்டாவது இலக்கிய வரலாறுல நீலகேசி குறித்த தகவல்கள். ஆசிரியர் பெயர் அறியப்படவில்லை. காலம் கிபி ஐந்தாம் நூற்றாண்டு அல்லது ஆறாம் நூற்றாண்டுங்கிறாங்க. ஆசிரியர் பெயர் தெரியாதனால காலமும் சரியா துல்லியமா நம்மளால கணிக்க முடியல. பாடல்கள் எட்நூத்தி தொண்ணூத்தி நான்கு பாடல்கள், பத்து சருக்கங்கள். விருத்தப்பாவால் அமைந்த காப்பியம் சமண சமயம் சார்ந்த சார்புடையது. நீலம் என்றால் கருமை, கேசம் என்றால் கூந்தல், கேசி என்றால் கூந்தலை உடையவள் அர்த்தம். நீலகேசி கரிய கூந்தலை உடையவள் என்பது பொருள். வேறு பெயர்கள் நீலகேசி தெருட்டு, நீலகேசி திரட்டு. உரை சமய திவாகர வாமன முனிவரின் பழைய உரை நூலுக்கு பெருமை சேர்க்கிறது. இவருடைய உரைக்கு சமய திவாகரம் என்ற பெயரும் உண்டு. நீலகேசியின் உள்ளடக்கம் அப்படின்னு பாக்குறப்ப, பாஞ்சால நாட்டில் புண்டரவர்த்தனம் என்னும் நகருக்கு அருகேயுள்ள இடுகாட்டில் காளிக்கு உயிர் பலி நடந்து வந்தது. முனிச்சந்திரர் என்னும் சமண முனிவர் தனது தவ வலிமையால் உயிர் பலியை தடுத்து நிறுத்தினார். காளி முனிவர் மீது கோபம் கொள்கிறாள். பழையனூர் நீலி என்னும் பேயை காமலேகை என்னும் இளவரசி உருவில் முனிச்சந்திரரை மயக்க அனுப்பினாள். தோற்றுப்போய் முனிவரிடமே மாணவியாக மாறினாள். சமண சமய உண்மைகளை அறிந்து சமணவாதியாக மாறுகிறாள். பௌத்த சமய தலைவி குண்டலகேசியையும் அர்த்த சுந்தரரையும் ஆசீவகரையும் சாங்கியரையும் வாதில் வென்று அவர்களை சமணராக்கினாள். சமய தலைவியாக்கி சிறப்புற்றாள் நீலகேசி. இந்த பழையனூர் நீலி அப்படிங்கிறதான் காமலேகை அப்படிங்கிற உருவம் கொண்டு முனிச்சந்திரரை மயக்கிறதுக்காக வர. ஆனா முனிச்சந்திரர் கூறிய சமண சமய கருத்துக்கள்ல மயங்கி சமண துறவியாக மாறுறா.
சமணம் தவிர்த்த பிற சமயங்களை பௌத்தம், ஆசீவகம், சாங்கியம் போன்ற பிற சமயவாதிகளுடன் தர்க்கவாதம் புரிந்து அவர்களை வென்று அவர்களை சமணம் சமணர்களாக்கிய பெருமை நீலகேசிக்கு உண்டு. பாலாலயம் என்னும் சுடுகாட்டின் காட்சி ஆசிரியர் விவரிக்கின்றார். அந்த சுடுகாடு எப்படி இருக்கா? பாடையில் மாலைகள் தொங்குகின்றன, பிணங்கள் அற்ற பாடைகள் அது. சுடுகாட்டில் இருந்த பிணங்களின் மண்டை ஓடுகள், கரிந்த கொல்லிக்கட்டைகள், மிஞ்சிய எலும்பு துண்டுகள், கொடி போல கிழிந்து கிடக்கும் ஆடைகள், அவிந்த அகல் விளக்குகள், வளர்ந்து கிடக்கும் கள்ளிச் செடிகள் இவை அனைத்தும் காண்பவரை கதிகலங்க வைக்கின்றன. அந்த பாலாலயத்தை தான் முனிச்சந்திரன் தவம் வரையற்றார். அங்கதான் வந்து உயிர் பலி நடக்குது அந்த காளிக்கு. முனிச்சந்திரன் அந்த உயிர் பலியை தடுத்ததனால் காளி கோபம் கொள்கிறார். பழையனூர் நீலியோட உதவி அவள் நாடினாள். பழையனூர் நீலிய காமலேகையாக உருமாறி வருகிறாள். முனிச்சந்திரன் அறிவுரையினால் நீலகேசியாக மாறியவளும் பழையனூர் நீலியே. நீலகேசியின் மரபு குறிப்பு. கேசி என்னும் பெயரில் முடியும் நூல்கள் அனைத்தும் சமயவாதம் கூறும் நூல்களை. நம்ம ஏற்கனவே பார்த்தோம் குண்டலகேசி பார்க்கிறப்போ. குண்டலகேசி, அஞ்சனகேசி, காலகேசி, நீலகேசி இது எல்லாமே தர்க்க நூல் தான். யாப்பருங்கல விருத்தியுரை நீலகேசியை நீலம் என சுருக்கமாக குறிப்பிடுகின்றது. குண்டலகேசிக்கு மறுப்பாக எழுந்த நூல் இது. நீலகேசி பௌத்தர்களுடன் அதிகம் வாதிடுவதாக கூறப்படுவதால் அக்காலகட்டத்தில் பௌத்தம் செழித்திருக்க வேண்டும் என்பது புலனாகிறது. பத்து சமயங்கள் தலை சிறந்து இருந்தாலும் அதுல தலைமை இடத்துல இருந்தது அப்படின்னு பாக்குறப்போ புத்த சமயம். புத்த சமயத்துக்கும் சமண சமயத்திற்கும் இடையான ஒரு கருத்து மோதல் தான். அந்த தர்க்கத்தை தான் அந்த நீலகேசி பேசுது. கிபி ஏழாம் நூற்றாண்டில் இந்தியாவிற்கு வந்த யுவான் சுவாங் பௌத்தம் செல்வாக்கு கொண்டிருந்த நிலையை குறிப்பிட்டு உள்ளார். எனவே ஏழாம் நூற்றாண்டிற்கு முன்பு பௌத்தம் செழித்திருந்திருக்க வேண்டும், அச்சூழலில் நீலகேசி தோன்றியிருக்க வேண்டும் என்பதும் தேப்போ மீனாட்சி சுந்தரத்தின் கருத்து. அப்போ இதோட காலம் ஐந்தாம் நூற்றாண்டு அல்லது ஆறாம் நூற்றாண்டுங்கிறது சரிதான். இந்நூலுக்கு உரை எழுதிய வாமன முனிவருக்கு வாமனாச்சாரியார், மல்லி சேனாச்சாரியார் என்னும் பெயர்களும் உள்ளன. மேருமந்திர புராணத்தை எழுதியவரும் இவரே. தன் கனவில் கண்ட நீலகேசியின் வரலாற்றை நூலாக வடித்ததை ஆசிரியர் நூலில் குறிப்பிட்டுள்ளார். இந்த நீலகேசியோட வரலாறு வந்து அவர் ஆசிரியராகிய அஹ் உரையாசிரியராகிய வாமனாச்சாரியாரும் மல்லி சேனாச்சாரியாரும் வந்து உரைதான் எழுதியிருக்காங்க. ஆசிரியர் பேர் நமக்கு கிடைக்கல இல்லையா? அந்த ஆசிரியர் சொல்லியிருக்காரா, இந்த நீலகேசியின் கதையை நான் கனவில் கண்டேன் என்று. நாவல் மரத்தின் கொம்பை நட்டு வாதத்திற்கு அழைத்தல். இது வந்து சோழ நாட்டுல இருக்கக்கூடிய சிறப்பு. முத்தொள்ளாயிரம் பாடல்கள் இந்த அஹ் செய்தியை நம்ம படிச்சிருக்கோம். அதன் கிளையை முறித்தவர் வாதம் புரியும் தகுதி பெறல் முதலான பண்டைய சமுதாய பழக்கங்கள் நீலகேசியால் அறிய வருகின்றது. இதன் மூலம் நாவல் மரம், அதன் கொம்பு இவற்றின் வலிமையை உணரலாம். அடுத்த இலக்கிய வரலாறு நீலகேசி குறித்த தகவல். நீலகேசி திருட்டு எனவும் வழங்கப்படும் நூல். குண்டலகேசிக்கு மறுப்பாக எழுந்த வாத நூல். சமண சமய திவாகர வாமன முனிவர் சிறந்த உரை ஒன்று எழுதியிருக்கிறார். பத்து சருக்கங்களையும் எட்நூத்தி தொண்ணூத்தி ஐந்து செய்யுள் கொண்டது. மற்ற எல்லாத்தையும் எட்நூத்தி தொண்ணூத்தி நாலுன்னு பார்த்தா இங்க ஒரு கூடுதலாக ஒரு செய்யுள் கொடுத்திருக்காங்க. இந்நூல் வாமன தேவரின் உரையுடன் சக்கரவர்த்தி நயினார் பதிப்பித்துள்ளார். பதிப்பித்தவர் சக்கரவர்த்தி நயினார். யாரோட உரைனா வாமன தேவரின் உரை. திவாகர வாமன முனிவரோட உரையோட சக்கரவர்த்தி நயினார் அவர்கள் நீலகேசியை பதிப்பித்துள்ளார்.
பாஞ்சால நாட்டில் உள்ள ஒரு நகருக்கு அருகே இடுகாடொன்றில் இடப்படும் உயிர்கொலையை முனிச்சந்திரன் என்ற சமண முனிவர் தனது தவ மொழியினால் தடுத்தார். அவர் தவத்தை கலைக்க பழையனூர் நீலிப்பேய் நீலி பேய் அரசி போல தோற்றம் கொண்டு வந்தது. முயற்சியில் தோற்ற அவ இளவரசி பின்பு அவரது மாணவியாகி சமண சமயத்தின் கொல்லாமை விரதத்தை பாரங்கும் பரப்ப உறுதி கொண்டார். அவள் பௌத்த சமயத்தில் தலைவியான குண்டலகேசியும் அர்த்தச்சந்திரரையும் ஆசீவகரையும் சாங்கியரையும் வாதில் வென்று அவர்களை சமணராக்கினார். சமண தலைவியாக ஆன கதை இந்த நீலகேசியோட கதை. நாட்டு வளம் நகர்வளம் பாடுவதில் இது சிறந்து விளங்கியது. ரொம்ப முக்கியமான தகவல். நீலகேசி நூல் வந்து ஐஞ்சருங்காப்பியமாக இருந்தாலும் நாட்டு வளத்தையும் நகர்வளத்தையும் பரந்த ஒரு பெருங்காப்பியம் மாதிரியே திகழுது. கோடல், தோன்றி, காயா, முல்லை ஆகிய பூக்கள் மலரும் அழகிய காட்சியை நீலகேசி கரிய கூந்தலை உடையவள் என்று பொருள்படும். காப்பிய புனைத்திறத்துடன் சந்த இனிமையுடன் வெளிப்படுத்தும் திறம் இந்த பாடல் அப்படிங்கிறாங்க. குறு உடையன கொடி முடைவுடு குலை விரிவன கோடல் தரு சுடரன தல வயலின தகை மலரன தோன்றி அருகுடையன அணி உருவின அயலன அலர்காயா முருகுடையன முகை விரிவன முறி அலர்வன முல்லை. பா பூக்கள் விரியறதை வந்து இவ்வளவு அழகா விளக்க முடியுமா? ஒரு தருக்க நூல்ல இப்படி விளக்குறது வந்து ரொம்ப சிறப்பு இல்லையா? இது வந்து மற்றும் ஒரு இலக்கிய வரலாற்றிலிருந்து நீலகேசி குறித்த தகவல். கிட்டத்தட்ட இதுல இருக்கக்கூடிய செய்திகள் எல்லாமே நம்ம பார்த்துட்டதுனால நம்ம அடுத்த பகுதிக்கு போகலாம். யாப்பருங்கல விருத்தி இதனை நீலம் அப்படிங்கிறது, நீலகேசின்னு சொல்லல நீலம் என்கிறது. சமய திவாகர வாமன முனிவர் சிறந்த உரை எழுதியிருக்கிறார். சக்கரவர்த்தி நயினார் பதிப்புரை சிறப்பாக இருக்கு. தமிழ் பல்கலைக்கழகம் ரொம்ப முக்கியமான செய்தி, எந்த இலக்கிய வரலாறும் கூறாத செய்தி இது. தமிழ் பல்கலைக்கழகம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி நான்கில் பதிப்பித்து வெளியிட்டுள்ளது. இதன் காலம் கிபி ஆறாம் நூற்றாண்டுக்கு முன்பு அல்லது ஆறாம் நூற்றாண்டாக இருக்கலாம். சைவ வைணவ செல்வாக்கு இல்லாத காலம் இதன் காலம். எனவே பௌத்த சமய எதிர்ப்பை நோக்கமாக கொண்டுள்ளது. இல்லைன்னா சைவத்தை வைணவத்தை எதிர்த்திருக்கும். அப்போ ஓங்கி உள்ள உயர்ந்த சமயமாக இருந்தது பௌத்த சமயம். அதனால அந்த பௌத்த சமய எதிர்ப்பாக இந்த நூல் எழுதப்பட்டிருக்கு. நீலகேசியில குண்டலகேசி வாத சருக்கம் குண்டலகேசி பற்றி அறிய உதவுகின்றது. நீலகேசி மூலமாகவே குண்டலகேசி கதை நமக்கு தெரிய வருது. ஏன்னா குண்டலகேசியில பாடல்கள் வெறும் பத்தொன்பது பாடல்கள் தான் கிடைச்சிருக்குன்னு நம்ம பார்த்தோம். குண்டலகேசி கதை வந்து நமக்கு நீலகேசி உரை வழியாக கிடைக்குது. அந்த கதை நமக்கு நீலகேசியோட கதை கொடுத்திருக்காங்க. நீலகேசி சிறுகாப்பியத்திற்குரிய இலக்கணங்களை பெற்றிருக்கவில்லை எனினும் சமணத்தை தருக்க முறையில் பரப்பும் சிறந்த நூல். நீலகேசி வந்து ஒரு காப்பியம்னு சொல்லக்கூடிய அளவுக்கு இல்லாட்டியும் கொஞ்சம் குறைவுபட்டதான் இருக்கு. இது வந்து ஒரு தர்க்க நூல் அப்படிங்கிறதான் சரியான விளக்கமா இருக்கும் அப்படிங்கிறாங்க. சூளாமணி போன்று இதிலும் ஓசை நயமிக்க பாடல்கள் உள்ளன. நம்ம ஏற்கனவே இந்த இன்னும் மற்றும் ஒரு இலக்கிய வரலாறு அந்த பூக்கள் மலரும் திறத்தை வந்து பாடல்ல பார்த்தோம், அந்த வர்ணனை அதே பாடல்ல இங்க கொடுத்திருக்காங்க. அதனால நம்ம அடுத்த பகுதிக்கு போயிடலாம். நீலகேசி அடுத்த இலக்கிய வரலாறு சமண சமய தருக்க நூல். யாப்பருங்கல விருத்தி நீலம்ங்குது. நீலகேசி திருட்டு என்ற வேறு பெயர் உண்டு. எட்நூத்தி தொண்ணூத்தி நான்கு பாடல்கள் பத்து சருக்கங்களை கொண்டது. குண்டலகேசிக்கு மறுப்பாக எழுதியது. சமய திவாகர வாமன முனிவர் உரை எழுதியிருக்கிறாரு. அந்த உரை சமய திவாகரம் என்ற பெயர் வழங்கப்படுகிறது. வாமனாச்சாரியார், மல்லி சேனாச்சாரியார் போன்ற வேறு பெயர்களும் இந்த இவருக்கு உண்டு. மேருமந்திர புராணத்தையும் வாமன முனிவரை எழுதியிருக்காங்க அப்படிங்கிறாங்க.
தமிழ் பல்கலைக்கழகம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி நான்காம் ஆண்டில் பதிப்பித்து வெளியிட்டது. காலம் ஆறாம் நூற்றாண்டு முன்னு அல்லது ஆறாம் நூற்றாண்டு. புத்த சமய எதிர்ப்பு தான் இந்த நோக்கத்தோட முதன்மையான கருதுகோள். குண்டலகேசி வாத சருக்கம் குண்டலகேசி காப்பியத்தை பற்றி அறிந்து கொள்வதற்கு உறுதுணையாக அமைந்துள்ளது. அந்த கதையை கொடுத்திருக்காங்க பாருங்களேன், நீலகேசியோட கதை. சூளாமணியை போன்றே சந்த நயமிக்க பாடல்களை கொண்டது. நீலகேசி சிறுகாப்பியத்திற்கு இலக்கணங்களை பெற்றிருக்கவில்லை எனினும் இக்காப்பியம் சமணத்தை தர்க்க முறையில் பரப்பும் சிறந்த நூல். இதுல வந்து அதிகமாக பௌத்தர்களோட வாதிடாத தான் குறிப்பு இருக்கு. கேசி என்ற பெயர் முடியும் நூல்கள் அனைத்துமே சமயவாதம் கூறும் நூல்கள் தான். இந்த இந்த கதையை வந்து தன் கனவில் கண்ட நீலகேசியின் வரலாற்றை நூலாக இயற்றியது இந்த நூலாசிரியர் குறிப்பிடார். நூலாசிரியர் பேர் தெரியல. இந்த நாவல் மரத்தின் கொம்பை நட்டு வாதத்திற்கு அழைக்கக்கூடிய அந்த பழைய மரபுகள்லாம் இதுல சொல்றாங்க. இது வந்து பண்டைய தமிழ் சமுதாய பழக்க வழக்கங்களாக இருந்துச்சு. இதெல்லாம் நீலகேசி மூலமா நமக்கு தெரிய முடியும், தெரிய வருது. சந்தனயமிக்க பாடல்கள் நிறைந்தது நீலகேசி. நீலகேசி கடைசியான இலக்கிய வரலாறு. கேசி என முடியும் குண்டலகேசி, அஞ்சனகேசி, காலகேசி இதெல்லாமே தர்க்க நூல் தான். அந்த வகையில நீலகேசியும் ஒரு தர்க்க நூல் தான். இவர் ஆசிரியர், இந்த இந்த நீலகேசியின் ஆசிரியர் ஒரு சமண சமயத்தை சார்ந்தவன் மட்டும்தான் தெரிஞ்சவர்களே, அவர் காலமோ அவரது பெயரோ வேற எதுவுமே குறிப்புகள் இல்லை. இதன் காலம் எட்டாம் நூற்றாண்டு அல்லது ஒன்பதாம் நூற்றாண்டு அப்படிங்கிறாங்க. ஏன்னா இதுல மாற்று கருத்து இருக்குன்னு நம்ம ஏற்கனவே சொல்லிட்டோம். கிபி ஏழாம் நூற்றாண்டுக்கு முற்பட்டதென தேப்போ மீனாட்சி சுந்தரமும் ஐந்தாம் நூற்றாண்டினது என புத்துரை வழங்கிய பெருமலை புலவரும் குறிப்பிட்டுள்ளார். நீலகேசிக்கு ஒரு புத்துரை எழுதியிருக்காரு பெருமலை புலவர். அவர் என்ன சொல்றாருன்னா ஏழாம் நூற்றாண்டுங்கிறார், தேப்போ மீனாட்சி சுந்தரம் ஐந்தாம் நூற்றாண்டு அப்படிங்கிறார். சைவமும் வைணவமும் எழுச்சி பெறும் முன் தோன்றியதாலே சமணமும் பௌத்தமும் மோதுவதாக இந்நூல் காட்டுகிறது. குண்டலகேசி முழுவதும் கிடைக்காத நிலையில் அதன் கதையும் பெருமையும் அறிய உதவுவது நீலகேசிதான். வா இந்நூலுக்கு வாமனாச்சாரியார் மல்லி சேனாசிரியர் என்னும் சிறப்பு பெயர் பெற்ற சமய திவாகர வாமன முனிவர் சமய திவாகர விருத்தி என்று உரை எழுதியிருக்கிறாரு. எட்நூத்தி தொண்ணூத்தி நான்கு விருத்தப்பாக்கள், பத்து சருக்கங்கள். அந்த உயிர்கொலை பற்றி, உயிர் பலியிடுதலை தடுக்கக்கூடிய செய்திகள் இதுல இருக்கு. முனிச்சந்திரரோட கதை, நீலகேசியோட கதை என்று இயற்கை வர்ணனைகளுடன் இந்த நீலகேசி காப்பியம் சந்த இனிமை பாடல்களுக்கு எடுத்துக்காட்டாக அமைந்திருக்கிறது. இத்துடன் இந்த காணொலியை நிறைவு செஞ்சுக்கலாம். இனிவரும் காலங்களில் U G T R B நியமன தேர்வுக்கான அனைத்து பாடங்களையும் தனித்தனியாக காட்சிப்படுத்த இருக்கிறேன். அந்த காணொலிகள் அனைத்தையும் நீங்க பார்க்கணும் அப்படின்னா நம்ம தமிழாசிரியை சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. இந்த காணொலிகள் உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா உங்க நண்பர்களுக்கும் பரிந்துரை செய்யுங்கள். மீண்டும் மற்றொரு காணொலியில் சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.